நீங்க வெறும் ஒயிட் ரைஸும் உருளைக்கிழங்கும் தான் வச்சிருக்கீங்களா? அப்ப இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாவும் எம்மியாவும் இருக்கும். இது வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. உருளைக்கிழங்கு யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Hi, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் யாருமே வேணாம்னு சொல்லாத ஒரு டிஷ் தான் பண்ண போறோம். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சு பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் ஆன் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனே கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோவோட நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே வந்து சேரும். நான் நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே எனக்கு பெரிய பெரிய மோட்டிவேஷன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உருளைக்கிழங்கு சாதத்துக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இங்க ஷோ பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு சாதம் எல்லாமே இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம செய்முறையா செஞ்சுட்டே பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், சிம் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வடைச்சட்டியை நான் பிளேஸ் பண்ணிட்டேன். ஸோ அது ஹீட் ஆகட்டும். வடைச்சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆறு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு பத்து சோம்பு சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. ஃப்ளேம் சிம் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியா வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அச்சோ, உங்கள்ட்ட சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. அடுத்த வாரம் எங்க அம்மா ஊர்ல திருவிழா வருது. வாங்களேன் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அது கூட வேணா தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியா வெட்டி வச்சிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்க நேரத்துல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மூணு நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா பொடியா மேஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வாயில கிடைக்கிற மாதிரி வேணும்னா கொஞ்சம் பெருசு பெருசா போட்டுக்கோங்க. நான் பொடியா பண்ணிக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கி குழஞ்சிருச்சு. நீங்க கரண்டியை வச்சு அமுத்தி பார்த்தீங்கன்னாவே அந்த டிஃபரன்ஸ் தெரியும். நல்லா கூழ் மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கையில கூட எடுத்து போட்டுக்கோங்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அது கூட நான் வேக வச்சு மசிச்சோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு உள்ள சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்க வெங்காயம் தக்காளியோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இது கூட நான் இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், சால்ட்டு. ஏற்கனவே நான் உருளைக்கிழங்குல கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை உள்ள சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்காக தான் அது. நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இது ஒரு கொதி வரட்டும், அப்புறமா நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா சாதம், அதை உள்ள சேர்த்துக்கலாம். வந்து முந்நூறு கிராம் ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் கெட்டியமாக செஞ்சு நீங்கள் சப்பாத்தி பூரி கூட கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா உருண்டை பிடிச்சி போண்டா வர செஞ்சுக்கலாம். நீங்கள் ரைஸ் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜூஸியாக இருக்கணும், அப்போதான் ரைஸ் கூட மெர்ஜ் ஆகும். நல்லா எல்லாத்தையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இது மேலே லைட்டாக நான் நெய் தூவிக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே தம்மில் விட்டுறலாம், மூடி வச்சிடலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. அந்த கீயும் கொத்தமல்லி எல்லாம் போட்டோம் இல்லையா, நல்லா வாசம் வருது. ஸோ அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? அந்த உருளைக்கிழங்கோட நெய், அப்புறம் அந்த சோம்பு, அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி சேர்ந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கு. சிக்கன் டேஸ்ட்ல இருக்கு. நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க. டிஃபன் பாக்ஸ் கழுவுன மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். மறக்காம உங்க குழந்தைங்களும் பெரியவங்கள இருந்து எல்லாருமே இதை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவைப்படாது. ஒரு அப்பளம் கூட போதும். இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். பிரியாணியை விட டேஸ்டா இருக்கு. செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல டிஃப்ரெண்டான டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.